சாச்சனாவோட உண்மையான முகத்தை தோலுரித்த பிக் பாஸ் டாஸ்க், ரியல் சாத்தானா மாறின போட்டியாளர்கள், பரபரப்பான பிக் பாஸ் வீடு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ தான் இந்த பிக் பாஸ் வீடு பார்த்தீங்கன்னா களை கட்டுது. இந்த வாரம் சூப்பர் டாஸ்க்கை பிக் பாஸ் வந்துட்டு கொடுத்து ஏகப்பட்ட கண்டென்ட்களை இன்னைக்கு அள்ளியிருக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதுலேயும் வழக்கமாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு அப்படி இல்லைன்னா நாலு ப்ரோமோஸ் தான் மேக்ஸிமம் வரும். ஆனால் இன்னைக்கு காலையில் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடியாவே பார்த்தீங்கன்னா நாலு ப்ரோமோவுமே வெளிவந்துருச்சு. அத்தனையிலையுமே போட்டியாளர்களுடைய உண்மை முகம் தோலுரிக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. சாத்தானும் தேவதைகளும் அடிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான டாஸ்க்கு. ஆனால் இங்கே சாத்தான் கூட்டமே ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அடிச்சுக்கிட்டு வீட்டை கலவரமாக்கிட்டு வராங்க. அதுலேயும் நாலாவதா வெளியான ப்ரோமோல அன்ஷிதா தன்னுடைய பொறுமையை இழந்து கதவை திற, நான் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி கத்தவே ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் தேவதைகளை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிற மாதிரி டெவில் கூட்டம் பார்த்தீங்கன்னா கீழே இருந்த சாக்லேட் எடுத்து தேவதையோட வாயில வச்சுட்டாங்க. இதை செஞ்சது நம்ம சாச்சனா தேவி தான். இதனால உச்சக்கட்ட கடுப்பான அன்ஷிதா, நீ உண்மையிலேயே சாத்தான் தான், குட்டி பிசாசு இந்த மாதிரியா சாச்சனாவை வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொன்னதுலேயே அந்த குட்டி பிசாசு அப்படிங்கிற வார்த்தை தான் அவங்களுக்கு அப்படியே பொருந்தது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஃபயர் விட்டுட்டு வராங்க. இப்படி பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா பயங்கர கலகலப்பாகவும் கலவரமாகவும் இருக்கிறத பார்த்த ஆடியன்ஸ் உடனடியாக லைவ் எபிசோட்ஸை பார்க்கறதுக்காக உட்காந்துட்டாங்க. ஆக மொத்தம் இந்த வாரம் விஜய் சேதுபதிக்கு கேட்கறதுக்கு நிறையவே விஷயம் இருக்குது. அவர் அதை விக்ரம் பட சாத்தானா மாறி கேட்டார் அப்படின்னா இன்னமும் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.